நம்ம டெல்லி கணேஷ் பேசின ஒரு வீடியோ ஒன்று கண்ணில் பட்டுச்சு. அதில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றியும் கமல்ஹாசன் அவர்களை பற்றியும் அவர் பேசியிருந்தார். சித்ரா லக்ஷ்மணன்ட்ட தான் அந்த இன்டர்வியூ கொடுத்துருந்தார். சித்ரா லக்ஷ்மணன் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். நீங்கள் வந்து கமல் கூட நடித்த அளவுக்கு Rajini கூட நடிக்கலல்ல அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்டார். அதற்கு டெல்லி கணேஷ் வந்து இல்லை இல்லை, நான் கமல் சாரை விட Rajini சார் கூட தான் அதிகமான படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். பொல்லாதவன், மூன்று முகம், மனிதன், ராகவேந்திரர், சிவப்பு சூரியன், வேலைக்காரன், இப்படி ஏகப்பட்ட படம் நடிச்சிருக்கேன். ஆனால் பெரும்பாலும் அவர் படங்களில், அதாவது Rajini சார் படங்களில் நடித்தோன்னா நமக்கு பேர் கிடைக்காது, அவருக்கு மட்டும்தான் பேர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி டெல்லி கணேஷ் அவர்கள் பேசியிருந்தாங்க.
இதெல்லாம் நடிச்சிருக்கேன், ஆனாலும் கூட பெரிய பேர் வரல. அது எப்போவுமே அவர் கூட நடித்தா அவருக்கு மட்டும்தான் பேர் வரும், வேறு யாருக்கும் வராது.
டெல்லி கணேஷ் அவர்கள் சொல்கிறது ஒரு விதத்தில் உண்மைதான். ஏன்னா தலைவரை பொறுத்தவரையும் தலைவர் படங்களில் யார் நடித்தாலும் சரி எல்லாருமே தலைவரை தான் கூர்ந்து கவனிப்பாங்க. ஏன்னா தலைவர் ஒரு காந்த சக்தி, எல்லாரையுமே வசீகரம் பண்ணிடுவாங்க. ஸ்க்ரீனில் அவர் வந்தார்னா பக்கத்தில் யார் இருக்காங்க அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. குறிப்பாக ரசிகர்கள் வந்து தலைவரை மட்டும்தான் நோட் பண்ணிகிட்ருப்பாங்க. உலக அழகியே தலைவர் பக்கத்தில் நின்னாலும் கூட எல்லாரும் தலைவரை தான் ரசிப்பாங்க. அதனால் பெரும்பாலும் சைடு ஆர்டிஸ்ட் வந்து வெளியே தெரியாமல் இருக்கலாம். பட் அவங்களுக்கும் எல்லா முக்கியத்துவமும் கொடுக்க தான் செய்கிறாங்க. பட் மக்கள் யாரை விரும்புகிறாங்க, யாரை பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியாதுல்ல. எல்லாரும் தலைவரை பார்க்காதீங்க, சைடு ஆர்டிஸ்ட்டை பாருங்க அப்படின்னு சொன்னால் யாரும் கேட்க போகிறது இல்லையே.